கிட்ட வந்து இந்த மாதிரி அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கோயிலுக்கு வந்திருக்கோம். ரிஷப் காட்டுங்க. Hi Rishabh.
மணிகண்டனே அச்சன்கோவில் அரசே.
Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்னைக்கு வந்து ரிஷப்போட பர்த்டே. ஸோ ரிஷப் வந்து 6/1/2025, 2024இல் பிறந்தான். இப்போ வந்து 1 இயர் கம்ப்ளீட். ஸோ இன்றைக்கி வந்து தம்பிக்கு பிறந்த நாள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாமி. பட்டு வீடியோ வந்து லேட்டாக தான் வரும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி அப்லோட் பண்ண முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கண்டினியூ பண்ணலாம் வீடியோ. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிஷப்க்கு பர்த்டே. அதனால் வந்து சுடு தண்ணி வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து தம்பியை குளிக்க வைக்கணும். ரொம்ப சூடாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வெது வெதுப்பாக இருக்குது. இங்கே வெயில் அடிச்சிட்ருக்கு, வெயில் அடிச்சிட்ருக்கு. குளிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இசிகா பாப்பா குளிக்க போகிறா. இங்கே தான் குளிக்க போகிறோம். பாத்ரூமில் வந்து சில்லுன்னு காற்று வருது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து வெயிலில். இசிகா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு.
Hi friends. Hi friends. Hi friends.
Hi friends.
Hi.
Friends, ஓரளவு டெக்கரேஷன் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி தான் பண்ணியிருக்கோம், ஒன்றும் பண்ணல. நைட்டு வந்து வீடியோ குவாலிட்டி நல்லா வராது, பார்ப்போம்.
Hi hi. आज हाम्रो बर्थडे हो।
இங்கிலீஷில் சொல்லு. My brother birthday.
My brother birthday.
முன்னாடி கதவு கிட்ட வந்து இந்த மாதிரி அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
एकचोटि गाना बजाउनु अनि।
Friends, நாங்கள் ஆர்டர் பண்ண கேக் இதுதான். Heart shape honey flavour. Rate வந்து 350 ருபீஸ். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப்போட பேர் இதுதான். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கோயிலுக்கு வந்திருக்கோம். ரிஷப் காட்டுங்க. ஹாய் ரிஷப். கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து பூஜை சாமான்லாம் வாங்கணும், அதுக்காக வந்திருக்கோம்.
साँच्ची हो। चुरा किन्ने हो भने कि चुरा
ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவோட ட்ரெஸ் வந்து மறந்து வந்துட்டோம், அதனால் இந்த ட்ரெஸ் போட்டிருக்கோம்.
यो अनि फेरि त्यहाँ नकिन अनि यो किन्यो।
ஃப்ரெண்ட்ஸ், பூஜை சாமான் வாங்கிட்டோம், கிளம்ப போகிறோம் கோயிலுக்கு. ஹாய் சொல்லுங்கப்பா. ரிஷப் காட்டுங்க. ரிஷப் பர்த்டே பாய் கோயிலுக்கு வந்திருக்காங்க ஃபஸ்ட்டு தடவை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். சிவன் கோயில் போகிறோம்.
गाडी ल्याउँ?
நோ நோ வேண்டாம், இங்கே இருக்கட்டும்.
त्यहीबाट यसो जानु है नबस्यो।
மணிகண்டனே அச்சன்கோவில் அரசே.
ஃப்ரெண்ட்ஸ், 4 பேரும் கிளம்பி சிவன் கோயிலுக்கு போனோம். ஃபஸ்ட்டு பாப்பாவையும் வந்து நாங்கள் பிறந்ததுக்கப்புறம் சிவன் கோயில் தான் கூப்பிட்டு போனோம். இப்போ ரிஷப்பும் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து சிவன் கோயிலுக்கு போகிறான். ஸோ ஹாப்பியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். தம்பி பேரில் வந்து அர்ச்சனை பண்ணோம். ஸோ அர்ச்சனை பண்ணிட்டு சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், டெக்கரேஷன் இதுதான் பண்ணிகிட்டு இருக்கோம். டைம் வந்து இப்போது 7 மணி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். 7:10 ஆயிடுச்சு.
கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வந்ததுக்கப்புறம் ரொம்ப லேட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து சீக்கிரம் சீக்கிரமாக ரிஷப் வந்து பர்த்டே கொண்டாடணும்னு சொல்லிட்டு எல்லாமே அரேஞ்ச் பண்ணியாச்சு. சாக்லேட் கேக் எல்லாமே. ஸோ பாப்பா உட்காந்துருக்கா பாருங்கள், அவள் கேக் வெட்டுற மாதிரி உட்காந்துருக்கா. இப்போல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ வந்து கண்டினியூஸாக அப்லோட் பண்ண முடியல. ஸோ நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரிஷப்க்கு வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க. So thank you so much friends. எல்லாருக்குமே என்னோடய லைஃப் ஃப்ரெண்ட், என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்ட் எல்லாருமே விஷ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்குமே. ஸோ ரிஷப்போட பர்த்டே vlog வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
Happy birthday to you. Happy birthday, happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday, happy birthday to you. It's your birthday, hooray. Happy birthday, it's your birthday, hooray. Happy birthday, happy birthday, happy birthday, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday, happy birthday to you.
Friends, birthday வந்து செலிப்ரேட் பண்ணியாச்சு. இப்போ வந்து கேக் ஷேர் பண்ணி சாப்பிட்றோம் எல்லாருமே. ஸோ சிம்பிளாக வந்து Birthday Celebration பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். யாரையும் கூப்பிடல ரிலேஷன்ஸ். ஸோ அப்பா வந்திருந்தாங்க நேபாள்லேருந்து, அதே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பாப்பா அப்பா ரிஷப் பர்த்டேக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உங்களுக்கு வந்து இந்த vlog எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் friends.
Happy birthday to you. Happy birthday, happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday, happy birthday to you. It's your birthday, hooray. Happy birthday, it's your birthday, hooray. Happy birthday, happy birthday, happy birthday.
Birthday to you. Happy birthday to you. Friends, birthday celebrate பண்ணியாச்சு.
Friends, Rishabh birthday celebrate பண்ணதுக்கப்புறம் கேக்லாம் வெட்டி ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் பொட்டு வச்சு ஆசீர்வாதம் பண்ணலான்னு பண்ணிகிட்டு இருந்தோம். பாப்பா வந்து ஒரே அடம். என்ன அடம்னா, கேக் வந்து எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அடம். நானும் ரிஷப் பாப்பாவும் வந்து டெக்கரேஷன் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ வந்து பாப்பா எல்லார் வீட்லேயும் போயிட்டு இன்றைக்கி என்னோடய தம்பியோட பர்த்டேன்னு எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு வந்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து எல்லாருக்கிட்டேயும் வந்து கேக்கு கொடுக்கணும், கேக் அண்ட் சாக்லேட் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு இருந்தா. ஓகே, பாப்பாவோட விருப்பம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவும் பொண்ணும் வந்து விறுவிறுப்பாக கேக்கும் சாக்லேட்டும் வந்து பிளேட், இந்த மாதிரி பேப்பர் பிளேட் வந்து வீட்டில் இருந்துச்சு. அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதில் எல்லாத்துக்கும் ஒரு 10 வீடு 15 வீடு கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை எனக்கு. பாப்பா வந்து வாங்க டேடி, சீக்கிரம் வாங்க டேடி அப்படின்னு கூப்பிட்டுட்டே இருந்தா. ஸோ ரெண்டு பேரும் போய் எல்லார் வீட்லேயும் வந்து கொடுத்துட்டு வந்துட்டாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பி. பாப்பா தான் அந்த ஐடியா கொடுத்தது. நாங்களும் ஃப்ரெண்ட்ஸு, ஹவுஸ் ஓனர், அதுக்கப்புறம் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் போயிட்டு கேக் சாக்லேட் கொடுக்கலான்னு சொல்லி இருந்தோம். பட் பாப்பா வந்து நிறையா வீட்டில் சொல்லிட்டு வந்தா, டேடி டேடி இந்த வீட்லேயும் சொன்னேன், இந்த வீட்லேயும் கொடுங்க அப்படிங்கிறான். பட் 1 கிலோ கேக் வந்து பத்தலை ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறது, தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுங்கள். Bye friend.